இறந்த உடல்களை அடக்கம் பண்றதுக்கு நிறைய சடங்கு முறைகள் இந்த உலகத்துல இருக்கு. ஆனா ரொம்ப வித்தியாசமான ஒரு முறை தான் இந்தோனேஷியால இருக்க torajan இன மக்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இனத்துல யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்கள அடக்கம் பண்றதுக்கு முன்னாடி எரும மாடுகளை எல்லாம் பலி கொடுத்து பெரிய விழா எடுத்து தான் அவங்கள அடக்கம் பண்றாங்க. அதுவும் பூமியில குழி தோண்டி புதைக்கிறது இல்ல, அவங்க உடல்கள் மக்காம இருக்கணும்னு நிறைய பிரிசர்வேஷன் ப்ராசஸ் எல்லாம் பண்ணிட்டு பாறைகளோட கேப்ல தான் அந்த சவப்பெட்டிகளை வைக்கிறாங்க. அது எதுக்காகனா 3 வருஷத்துக்கு ஒருக்க இறந்த உடல்களை எடுத்து சுத்தம் பண்ணி அவங்களுக்கு புது புது ட்ரெஸ் எல்லாமே போட்டு அழகு பாக்குறாங்க. மறுபடியும் ப்ரிசர்வ் பண்ணி அந்த பாறையோட கேப்லயே வச்சிடுறாங்க. அந்த இனத்தை சேர்ந்த மக்கள் இதை ஒரு பெரிய திருவிழாவா கொண்டாடுறாங்க. இதோட பேரு மணினி ஃபெஸ்டிவல். இந்த மாதிரி சடங்கு முறைகள் எல்லாம் பண்ணி அடக்கம் பண்றதுக்கு நிறைய செலவாகுது. பணம் இருக்கிறவங்க உடனே அடக்கம் பண்ணிடுறாங்க. பணம் இல்லாதவங்க அவங்க வீட்டிலேயே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. உடல் மக்காம இருக்கிறதுக்கு ப்ரிசர்வேஷன் பண்ணிக்கிறாங்க. இறந்துட்டாங்கன்னே நினைக்காம அவங்கள்ட்ட பேசுறாங்க, அவங்களுக்கு சாப்பாடும் கொடுக்குறாங்க. எப்ப அவங்கள்ட்ட பணம் வருதோ அதுக்கப்புறம் தான் அடக்கம் பண்றாங்க. ஒரு சிலர் வருஷங்கள் வரைக்குமே வீட்டில் வச்சிருந்து அதுக்கப்புறம் அடக்கம் பண்றாங்க.